வணக்கம், welcome to RIDHU FOOD COURT. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக 15 நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா செய்யலாம் வாங்க. ஒரு கப் பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். ஒரு கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சிடலாம். வாணலி சூடான உடனே 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துட்டு 3 வரமிளகாய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்தரலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தரலாம். கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். 2 மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்தரலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்தரலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். மிக்சி ஜார்லேயே 1.5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசிட்டு குழம்புல சேர்த்தரலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அடுத்தது 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சது சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்தரலாம். வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்தரலாம். நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். 2 நிமிஷம் நல்லா வெந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக நறுக்கின மல்லியில் கொஞ்சமாக சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்ம உருளை பட்டாணி குருமா சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது சப்பாத்தி, பூரி, புலாவ் ரைஸு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. செய்து சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாழ்க வளமுடன்.